લે પણ કટમ બડબડ કે યાર કટવા કેના લેલે કા દે ને મોલ કટ દે કે સપાસુ મને આઈ ಅಗಗಗ ಇರೋ ಬಾತೇ ಪರ ಅವರಿಗೆ ಏನಾಕೇಶವಣ್ಣನಿಗೆ ಏನಾಕೇಶವಣ್ಣನೇ ಏನೇ ಬಿಡಾ ಈ ರೂಪ ಆಗಿದ್ಮೇಲೆ ಏತೆ ನಿನ್ನ ರೂಪ ವಶಮನ ಊಟ ಮಾಡಿದರೋ ಹಾ ಬೋ ಮೂರ ಜಾಗಾಸ ನಾವು ಮೂರಗೆ ಜಾಗೆ ಜಾಗ ಮಾಡಿದ ಹೊಳಯ ಹೊಳಯ ಇಶನಮ್ಮ ಯಾರು ಯಾರು இன்னாலும் சத்தவனாக கொட்டிறாக கொட்டிறாக போன் முடைட்ட இல்ல பாவாடி சின்ன மனதுல ஒரே ரோகம் நீர் சொல்லுவா ஏத்தறாசி மங்கை ஏளாதே நம்ம மாட்டட கரடை யாக அவங்க மத்த நீ என்ன அர்த்தம் யப்பா நைபனா நம்ம காசை காசை நம்ம மாவு வந்து நந்து பெரியவங்க கிட்ட எல்லாம் அடைடா இந்த லட்சுமி மங்க எனக்கு ஒரு போன் லே லூடி இதா மொபைல மாட்டாக்கி நம்ம அப்பன் அடிக்குங்க பத்தி பத்தி இந்த வடை வரtin டேய் வல

நீ ஜோ நான்

Yeah, yeah, yeah. yeah.